பொண்டாட்டி மேலே விசாரிச்சுன்னு இருக்காங்க, கீழே வந்து 3 சீட் தர முடியாது, 60 சீட் தான் பேசிட்டு இருந்தாலுமா.
அப்ப மகளா ஒய்ஃபா ஃபர்ஸ்ட் ஒய்ஃபானா ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை தேர்ந்தெடுத்தாருன்றீங்களா?
ஃபர்ஸ்ட் இப்போ தேர்ந்தெடுக்கலாம், பிள்ளைங்க 2 பேரும் வந்து மண்டை மேலே போட்டுருப்பாங்க. இந்த ப்ரெஷர் அதிகம் இல்லை, செல்வி வரும். They were alone, please understand. CIT colony was alone. It's separate entity. Nobody like Kanimozhi or her mother. அவங்களால தான் நம்ம கெட்ட பேருவாங்க, இவங்க எல்லாம் யோக்கிய மாதிரி. இது காலங்காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனை. அதனால் தமிழகம் மகிழ்ச்சியான ஒரு சண்டையை வேடிக்கை பார்க்கிறது. ஊடக உலகிலேயே ஒரு பெரும் கொண்டாட்டம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக சார்.
எனக்கு ஃபர்ஸ்ட் இது கேட்டவொடனே மதுரையில் அந்த 3 ஊழியர்கள் ஞாபகம் தான் வந்துச்சு. நீங்கள் சம்பளத்துக்கு நீங்கள் வேலை செய்கிற மாதிரி தானே அந்த ஊழியர்கள் அந்த பெற்றவங்க அனுப்பிச்சிருப்பாங்க, தினகரனில் வேலை அனுப்பிச்சிருப்பாங்க. நீங்கள் உங்கள் சண்டையில் போய் கொளுத்துறீங்க, கொளுத்திட்டு ஒன்று சேர்ந்துக்கிறீங்க. ஆ, இப்போ பைத்தியக்காரன் எல்லாரும் அப்படியே தூக்கி போட்டு போயிட்டே இருந்துட்டீங்க தானே, அந்த அக்யூஸையும் காப்பாற்றுனீங்க தானே. இது எல்லாம் சேர்ந்து தெய்வம் நின்று கொள்கிறது, ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். சிலப்பதிகாரமாப்பா. மனிதன் எப்படி பிஹேவ் பண்ணுறான்றதை என்னால் யோசிச்சு, சொந்த தம்பிப்பா, சொந்த தம்பி.
இல்லை சார், சொந்த தம்பிக்கிட்ட இப்படி பண்ணுறாரு, இது என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனையாக வரும். அது தெரிஞ்சுமே கலாநிதி மாறன் பண்ணுறான்னா எந்த தைரியத்தில் யாரோட சப்போர்ட் அதை பண்ணுறாரு? ஒருவேளை பிஜேபி கிட்டே பேசி வச்சுட்டாரோ?
Possible Leo, possible, I don't know. எனக்கு இது சம்மந்தமாக தகவல் வரல. What you are saying is possible. நான் இன்னொரு ஆங்கிள் பார்க்குறேன்னா ஹீஸ் பார்ன் கிரிமினல்னு பார்க்குறேன். நான் இன்னொரு ஆங்கிள் பார்க்குறேன். கிரிமினல்ஸ் எல்லாருக்குமே வந்து நம்ம மாட்ட மாட்டோன்றது என்ன இருக்குல்ல, அந்த மாதிரி கிரிமினலாக நான் பார்க்குறேன். என்ன பண்ணிட்டு என்ன அம்மா ஏமாத்திட்டேன், என்னடா பண்ணுவேன்? இந்த ஆங்கிளில் அவர் இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். தங்கச்சியை ஏமாற்றி, தம்பியை ஏமாற்றி, இதை எடுத்து இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணலாம், வளரலாம், அப்படி தான் நான் பார்க்குறேன். But he will not hesitate to enter into agreement with BJP. அதில் சந்தேகம் வேணாம் உங்களுக்கு. ஆனால் ஒருவேளை மாறன் அப்படி பிஜேபியோடு சமாதானமாக செல்லலாம் என்று அவர் முடிவெடுத்தால் குருமூர்த்தி விடமாட்டார். எனக்கு தெரிஞ்சு 20 வருஷமாக மாறன் சகோதரர்களை தூங்க விடாமல் செய்து கொண்டிருப்பது குருமூர்த்தி ஒருவர் மட்டுமே.